சென்னை மாநகராட்சி 15வது மண்டலத்தில் மாநகராட்சி ஊழியர்கள் உரியடி போட்டி, பன் உண்ணும் போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி என உற்சாகமாக சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். கயிறு இழுக்கும் போட்டியில் கலந்து கொண்ட பெண் அதிகாரிகள் கயிறு அறுந்து கீழே விழுந்தது அங்குள்ளவர்கள் மத்தியில் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. சென்னை OMR சாலை சோழிங்கநல்லூரில் உள்ள மாநகராட்சி 15வது மண்டலத்தில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. மண்டல குழு தலைவர் VE Mathiyazhagan தலைமையில் நடைபெற்ற இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், அனைத்து கட்சி மாமன்ற உறுப்பினர்கள், தூய்மை பணியாளர்கள் என சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வருடம் முழுக்க களப்பணியில் ஈடுபடும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மகிழ்ச்சியாய் இந்த பொங்கலை கொண்டாடும் வகையில் மண்டல குழு தலைவர் VE Mathiyazhagan ஏற்பாட்டில் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் உரியடித்து கயிறு இழுத்து பன் உண்ணும் போட்டியில் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். கயிறு இழுக்கும் போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் கயிறு அறுந்து ரீடேக். கயிறு இழுக்கும் போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் கயிறு அறுந்து கொண்டு கீழே விழுந்ததும் அங்குள்ளவர்கள் மத்தியில் சிரிப்பலையை ஏற்படுத்தியது. இந்த விழாவில் மாமன்ற உறுப்பினர்கள் ஜி. சங்கர், ஆ. முருகேசன், க. Ekambaram, Vimala Karuna, Leo N. Sundaram, T. C. Govindasamy, Menaka Shankar, Ashwini Karuna மற்றும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடினார்கள்.
தமிழர் திருநாள். கொண்டாடுவோம்.